அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பிஜேபியின் தேர்தல் அறிக்கை வெளியீடு. திருவள்ளுவர் கலாச்சார மையம் தமிழ் மொழி பாதுகாக்கப்படும் என அறிவிப்பு. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலானது இந்தியா முழுவதும் ஏழு கட்டங்களாக நடைபெற உள்ளது. இந்த தேர்தலுக்காக இந்தியா முழுவதிலும் உள்ள கட்சிகள் தயாராகி வருகின்றன. இந்தியாவின் எதிர்க்கட்சியான காங்கிரஸ் கட்சி ஏற்கனவே தனது தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு விட்டது. அதில் பல நல்ல திட்டங்களும் இலவசங்களும் அறிவிக்கப்பட்டிருந்தன. இந்தியாவின் ஆளும் கட்சியான பாரதிய ஜனதா கட்சி தற்பொழுது தனது தேர்தல் அறிக்கையை வெளியிட்டுள்ளது. பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக இருமுறை ஆட்சியை கைப்பற்றியது. மூன்றாவது முறையும் பாரதிய ஜனதா கட்சியே ஆட்சியை பிடிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. அதற்காகவே தேர்தல் அறிக்கையும் தயார் செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவின் பாதுகாப்பு அமைச்சரான ராஜ்நாத்சிங் தலைமையில் உருவாக்கப்பட்ட குழுவே இந்த தேர்தல் அறிக்கையை தயாரித்திருந்தது. தேர்தல் அறிக்கையானது பிரதமர் மோடி, அமித் ஷா, ஜே பி நட்டா, நிர்மலா சீதாராமன், ராஜ்நாத்சிங் போன்றோர்கள் முன்னிலையில் வெளியிடப்பட்டது. மத்திய அரசின் திட்டங்களால் பயனடைந்தவர்களுக்கு இந்த தேர்தல் அறிக்கையானது வழங்கப்பட்டது. தேர்தல் அறிக்கையானது ராஜ்நாத்சிங் தலைமையிலான குழுவால் தயாரிக்கப்பட்டது என்றும், தேர்தல் அறிக்கையை பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா, பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் ஜே பி நட்டா, நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன், பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத்சிங் தலைமையில் வெளியிடப்பட்டிருந்தது. அம்பேத்கர் பிறந்த நாளான இன்று தேர்தல் அறிக்கையை வெளியிடுவதில் பெருமைப்படுகிறோம் என்று பிரதமரான திரு நரேந்திர மோடி அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களும் தெரிவித்துள்ளார்கள். முதல் அறிக்கையாக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற முழக்கம் வெளியிடப்பட்டது. இரண்டாவது, இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டிற்குள் தேசிய ஒலிம்பிக் போட்டியை இந்தியாவில் நடத்துவோம் என்றும், அதற்காக அகமதாபாத் நகரம் தயார் செய்யப்பட்டு வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. மூன்றாவது, மகளிர், இளையோர், விவசாயிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். மகளிருக்கான திட்டங்களும் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு அம்சங்களும் உருவாக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. நான்கு, வடகிழக்கு மாநிலங்களிலும் புல்லட் ரயில் திட்டம் விரிவாக்கம் செய்யப்படும் என்றும், வடகிழக்கு மாநிலங்களில் ஏராளமான சுற்றுலா தலங்கள் உள்ளது, எனவே வடகிழக்கு மாநிலங்களில் பொருளாதாரத்தை மேம்படுத்த இது உருவாக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது.
ஐந்து, ஊழலுக்கு எதிராக நேர்மையான வெளிப்படையான அரசை உருவாக்குவோம் என்றும் ஊழல் செய்பவர்களை தண்டிக்கும் கடுமையான சட்டங்கள் உருவாக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஆறு, வேலை வாய்ப்பில் முன்னுரிமை வழங்கப்படும் என்றும் படித்த இளைஞர்களினுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாவதால் வேலைவாய்ப்பு உருவாக்குவதற்கான திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஏழு, உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியாவை உருவாக்குவோம் என்றும் இந்தியா சுதந்திரம் பெற்ற நூறாவது ஆண்டை கொண்டாடுவதற்குள் இந்தியாவை உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக மாற்றுவோம், பொருளாதார நாடாக மாற்றுவோம் என்றும், இதேபோன்று ஐநாவில் இந்தியாவிற்கு நிரந்தர உறுப்பினர் அந்தஸ்தை வாங்குவோம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற முழக்கமானது உருவாக்கப்பட்டுள்ளது. அதாவது நாட்டினுடைய தேர்தல் செலவினங்களை குறைப்பதற்காக இதை முன்னெடுப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. ஒன்பது, மக்கள் மருந்தகம் இந்தியா முழுவதும் உருவாக்கப்படும் என்றும் இந்த மக்கள் மருந்தகத்தில் ஏழைகள் பயன்பெறும் வகையில் எண்பது சதவீதம் தள்ளுபடி விலையில் வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பத்து, அடுத்த ஐந்து ஆண்டுகள் ரேஷன் கடைகளில் உணவு தானியங்கள் இலவசமாக வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பதினொன்று, எழுபது வயதிற்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு பாரத் ஆயுஷ்மான் திட்டத்தின் கீழ் மருத்துவ காப்பீடு வழங்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. பன்னெண்டு, அடுத்த ஐந்து ஆண்டுகளில் பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் மூன்று கோடி வீடுகள் கட்டி பயனாளர்களுக்கு வழங்கப்படும் என்றும் குடிசையில்லா நாட்டை உருவாக்குவோம் என்றும் குடிசைகளில் வாழும் மக்களுக்கும் வீடுகள் ஒதுக்கி தரப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பதிமூன்று, ஒவ்வொரு வீடுகளும் இலவச மின் சேவையை பெறும் வகையில் சோலார் தகடுகள் உருவாக்கி தரப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பதினான்கு, முத்ரா கடன் திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் நிதியை இருபது லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பதினைந்து, ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பதினாறு, நாடு முழுவதும் பொது சிவில் சட்டம் உருவாக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பதினேழு, ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் திருநங்கைகளுக்கும் மருத்துவ காப்பீடு வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பதினெட்டு, மூன்று கோடி மகளிரை லட்சாதிபதியாக்குவோம் என்றும் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு நிதி வழங்கவும் மகளிருக்கான தன்னம்பிக்கையை மேம்படுத்தவும் இந்த திட்டம் உருவாக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தேசிய அளவில் விளையாட்டு வீரர்களினுடைய திறனை ஊக்குவிக்கும் பொருட்டும் மேம்படுத்தும் பொருட்டும் அதற்கு தகுந்த பிரத்யேகமான மைதானங்கள் உருவாக்கி தரப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இருபது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பழங்குடிகளுக்கான ஆண்டாக கொண்டாடப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது.
இயற்கை எரிவாயு திட்டமானது நாடு முழுவதும் உருவாக்கி தரப்படும் என்றும் இத்திட்டம் ஒவ்வொரு வீடுகளுக்கும் கொண்டு சேர்க்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இருபத்தி இரண்டு இந்தியாவின் மூத்த மொழி தமிழ் மொழி, இந்த மொழி பாதுகாக்கப்படும் என்றும் இந்த மொழியை உலகம் முழுவதும் கொண்டு சென்று தமிழ் மொழியை கொண்டாடும் வகையில் அதற்கான முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இருபத்தி மூன்று திருவள்ளுவர் கலாச்சார மையம் உருவாக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதேபோன்று தேசிய அரசின் கீழ் பயன்பெறும் பயனாளர்களுக்கு அனைத்து வகையான சலுகைகளும் வழங்கப்படும் என்றும்.
இருபத்தி நான்கு பெண்களுக்கான சுகாதார உறுதி, ஒரு ரூபாய்க்கு சானட்டரி நாப்கின் வழங்கும் திட்டம். இருபத்தி ஐந்து குடிசை பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு குறைந்த வாடகையில் கான்கிரீட் வீடுகள் ஒதுக்கி தரப்படும் என்றும். இருபத்தி ஆறு ஜல் ஜீவன் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் அனைத்து வீடுகளுக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்குவதற்காக உறுதி செய்யப்படும் என்றும். இருபத்தி ஏழு பெண்களுக்கு கருப்பை புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும். இருபத்தி எட்டு நாட்டின் முக்கிய நகரங்களை இணைக்கும் புல்லட் ரயில் சேவை உருவாக்கப்படும் என்றும். இருபத்தி ஒன்பது வந்தே பாரத் மெட்ரோ ஸ்வீப்பர் போன்ற மூன்று வகையான ரயில்களையும் வந்தே பாரத் ரயில் சேவையின் மூலம் இணைக்கப்படும் என்றும். முப்பது உலக அளவில் அனைத்து துறைகளிலும் தலைமையகமாக இந்தியாவை மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. நன்றி.